திருக்குறள் அதிகாரம் இருபத்தி ஒன்று தீவினையச்சம். குறள் இருநூத்தி ஒன்று. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை யெனுஞ் செருக்கு. குறள் இருநூத்தி இரண்டு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். குறள் இருநூத்தி மூன்று. அறிவினுள் எல்லாந் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். குறள் இருநூத்தி நான்கு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு. குறள் இருநூத்தி ஐந்து. இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. குறள் இருநூத்தி ஆறு. தீப்பாலத் தான்பிறர்கண் செய்யற்க நோய்பாலத் தன்னை அடல் வேண்டாதான். குறள் இருநூத்தி ஏழு. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்று அடும். குறள் இருநூத்தி எட்டு. தீயவை செய்தார்க் கெடுதல் நிழல்தன்னை வீயாது அடி உறைந்தற்று. குறள் இருநூத்தி ஒன்பது. தன்னைத் தான் காதலானாயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினை பால். குறள் இருநூத்தி பத்து. அருங்கேடன் என்பது அறிக மருங்குடித் தீவினை செய்யான் எனின்.